மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இது உங்கள் antony channel. கரெக்டாக நான் வீடியோ எடுக்கும்போது தான் மாடு கத்தும், அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வண்டி வரும். ஐயோ, உள்ளே உட்காந்தா கொசு, வெளியில் உட்காந்தா அந்த வண்டி தொல்லை. என்ன பண்ணுறது? சரி இருக்கட்டும் விடுங்க, பரவாயில்ல. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? லாங் வீடியோ போட்டு ரொம்ப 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 நாள் ஆச்சு. சரி, இப்போ இன்றைக்கி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியாவில் இந்த வீடியோ எடுக்கிறேன். என்ன கண்டென்ட்டு போடலான்னு பார்த்தா ஒரு கண்டென்ட்டு நம்ம மண்டைக்கு வரல. அப்புறமா தான் யோசித்தேன், எனக்கு எப்படி இவ்வளோ சப்ஸ்கிரைபர் இன்க்ரீஸ் ஆனாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை பற்றி சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு தான் இந்த வீடியோ உங்களுக்கு. ஸோ நிறைய பேர் வந்து யூடியூப்பில் இப்போ மணி ஏர்ன் பண்ணுறாங்க, நிறைய காசு சம்பாதிச்சு நல்லா லைஃப்பில் செட்டில் ஆகுறாங்க. ஸோ அதை பார்த்து தான் நானும் என்ன பண்ணேன், சரி நாமளும் ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது என்னோடய சிஸ்டர்ஸ் மூலம், அதாவது என்னோடய சிஸ்டர் வச்சு ஏதோ யூடியூப் சேனல் ஆரம்பிச்சுட்டு அப்படியே ஏதோ எனக்கு தெரிஞ்சதை எடுத்து போட்டுட்ருந்தேன். ஆனால் பெருசாக ஒன்றும் வியூவர்ஸ் போகல. ஃபஸ்ட்டு வீடியோ போடும்பொழுது எனக்கு ஒரு வியூவர்ஸை பார்த்தோன்னே ரொம்ப சந்தோஷம், யாரோ பார்த்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் ஒரு 10 வியூவர்ஸ் போச்சு. அடுத்த வீடியோஸ்க்கு ஒரு 10 வியூவர்ஸ் போனாலே ரொம்ப பெரிய விஷயமா இருந்துச்சு. அப்படியே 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 இன்க்ரீஸ் ஆச்சு. ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த ட்ரெண்டிங் சாங் வச்சு போட கற்றுக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் வியூவர்ஸ் வந்துச்சு, கொஞ்சம் சப்ஸ்கிரைபர் வந்தாங்க. எனக்கு என்னென்னா, எனக்கு வந்து இந்த மொபைலை பற்றியோ இல்லை ஆப்பை பற்றியோ எனக்கு ஒன்றும் ABCD கூட எனக்கு தெரியாது. எல்லார்ட்டையும் வந்து கேட்டு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு தான் நான் வந்து இந்த இதில் வீடியோ போட்டிருக்கேன். எப்படி வந்து சாங்கோட வீடியோ வந்து நம்ம ஆக்ஷன் பண்ணி மேட்ச் பண்ணி போடுறது அப்படியெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் போட ஆரம்பித்தேன். ஆனால் இன்னொரு விஷயம் என்னென்னா, சோஷியல் மீடியாவில் என்னோடய ஃபேஸை காமிக்கக்கூடாது. ஏன்னா நிறையா பேர் வந்து இப்போ மீடியானாலே நல்லதும் இருக்கும் கெட்டதும் இருக்கும் இல்லைங்களா? அதனால் போடக்கூடாது, ஃபேஸை காமிக்கக்கூடாது அப்படின்ற ஒரு இது கான்செப்டில் தான் நான் என்ன பண்ணேன், பாட்டு பாடி போடுறது, சமைச்சு போடுறது, அதுக்கப்புறம் ஸ்டோரி சொல்லி போடுறது, அந்த மாதிரி நிறையா போட்டிருக்கேன். ஸ்டார்டிங் வீடியோவில் நான் யூடியூப் ஆரம்பித்த ஸ்டார்ட் பண்ண டைமில் அந்த மாதிரி வீடியோஸ் தான் நிறையா போட்டிருப்பேன் நான். அந்த மாதிரி போட்டுட்டு வரும்போது எனக்கு தோணுச்சு, அப்போது அந்த மாதிரி போட்டால் எனக்கு பெரிய அளவில் ஒன்றும் வியூவர்ஸே போகலை. அப்போ வந்து நிறையா அந்த சாங் வச்சு நிறையா போட்டாங்க. அப்போது நாம் அது மாதிரி ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணேன். ஓரளவுக்கு எனக்கு வந்து வியூவர்ஸ் வந்துச்சு. ஆனால் என்னென்னா, என்னோடய ஃபேஸ் காட்டி போடுறதுக்கு எனக்கு தைரியம் இல்லை. உலகழகி மாதிரி இல்லைனாலும் என்னோடய ஃபேமிலிக்குள்ளே எதனா பிரச்சனை வருமா அப்படின்றது எனக்கு வந்து ஒரு பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருந்துச்சு. ஏன் இந்த யூடியூப் வந்ததுனால என்னோடய பர்சனலாக என்னோடய ஃபேமிலியை எப்படி அஃபெக்ட் ஆனேன், எப்படி என்னோடய பிரச்சனைகள் நான் ஃபேஸ் பண்ணேன்றதை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். பட் எவ்வளோ சப்ஸ்கிரைபர் வந்தாங்கன்றதை மட்டும் நான் இந்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். எல்லோரும் மறக்காமல் பாருங்கள். அப்புறம் என்னாச்சு, வழக்கம் போல் எனக்கு வந்து வியூவர்ஸ் வர ஆரம்பிச்சிது. பெரிய அளவு ஒன்றும் இல்லை, அந்த 800 சப்ஸ்கிரைபர் வந்தாங்க. அப்புறம் வந்து 800 சப்ஸ்கிரைபர் வர்றதுக்கே எனக்கு வந்து 1.5 வருஷம் ஆச்சு. யூடியூப்பில் வந்து 800 சப்ஸ்கிரைபர் நான் ரீச் பண்ணுறதுக்கு 1.5 வருஷம் ஆச்சு. அப்புறம் எவ்வளோ ஒரு ஒஸ்ட்டாக, இப்போவும் நான் ஒஸ்ட்டாக தான் போட்டுட்ருக்கேன். எவ்வளோ ஒரு ஒஸ்ட்டாக நான் வீடியோ போட்டிருப்பேன்றதை மட்டும் நீங்கள் யோசிச்சு பாருங்கள்.
அதுக்கப்புறம் என்னாச்சு, 800 வியூவர்ஸ் வந்ததுக்கப்புறம் அப்படியே 1000 ஆச்சு. 1000 வியூவர்ஸ் எனக்கு வந்தாங்க. 1000 சப்ஸ்கிரைபர் வந்து சாரி 1000 சப்ஸ்கிரைபர் வந்தோடனே எனக்கு ரொம்ப சந்தோஷம். எனக்கு 1000 ரீச் பண்ணிட்டேன்டா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் லைவ் போட ஆரம்பித்தேன். லைவில் வந்து நிறையா இப்போ சிக்கா அந்த சிங்க சிக்கா அஃபிஷியல், அப்புறம் ரவுடி பேபி சூர்யா அவங்களாம் இருக்காங்க இல்லைங்களா, அவங்களாம் லைவ் போடுறதை நான் பார்த்துருக்கேன். சரி லைவ் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு லைவ் போட்டேன். ஃபஸ்ட்டு நாள் போடும்போது ரொம்ப நர்வஸாக இருந்துச்சு. என்ன பேசுறது, எப்படி பேசுறது எனக்கு எதுவுமே தெரியல. அதனால் என்ன பண்ணேன், பேக் கேமரா வச்சு தான் நான் வந்து லைவ் போட ஆரம்பித்தேன். எனக்கு லைவில் வந்து ஒருத்தர் தான் காமிக்கும், ஒரே ஒருத்தர் தான். 3 நாள் போட ஆரம்பித்தேன். 3 நாளுமே எனக்கு அந்த ஒருத்தர் தான் காமிக்கும். அதிகபட்சம் 3 பேர் காமிக்கும். அதுக்கு மேலே எனக்கு வந்து மெம்பர்ஸ் அதாவது லைவில் வர்றது எனக்கு காமிக்க இல்லை, யாரும் வரல. அந்த 3 பேர் 2 பேர் தான் எனக்கு வந்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து என்னாச்சு, திடீர்னு ஒரு நாள் வந்து வெளியில் ஒரு ஃபங்க்ஷன் போகலாம் அப்படின்னு, நான் ஸ்கூல் விட்டு என் ஸ்கூலில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். நான் ஃபங்க்ஷன் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் சாரியெல்லாம் சேஞ்ச் பண்ணாமல் அப்படியே லைவ் போட்டேன். கை வலிக்குது. லைவ் போட்டுட்டு இருக்கும்போது நான் ஒரு 7 பேர் வந்தாங்க. 7 பேர் வந்துட்டு லைவில் ஃபஸ்ட் டைம் அவ்வளோ பேர் வந்தாங்க. எனக்கு ஒரே சந்தோஷம், எனக்கு ஒரே வெக்கம் வேறு, என்னடா பேசுறது, ஃபேஸ் காட்டி போடுறோமே அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நிறையா அதுக்கப்புறம் யூஸ் பண்ணுறோம் போல இருக்குது. ஏன்னா அப்போ தான் ஒன்று ஒன்றா தான் மைண்டில் வருது, யோசிச்சு யோசிச்சு சொல்லிகிட்டு இருக்கேன் நான். அப்புறம் என்னாச்சுனாக்கா, சரி எப்பவும் போல் நார்மலாக என்ன பண்ணிட்டேன், அதை அப்லோட் பண்ணிவிட்டு கோயிலுக்கு போயிட்டேன். கோயிலுக்கு போயிட்டு அன்னைக்கு வந்து நான் பெருசாக கண்டுக்கல. அப்புறம் ஸ்கூல் போயிட்டு ஃப்ரீ ஹவரில், அதாவது பிரேக் டைமில் மொபைல் எடுத்து பார்த்தாக்கா திடீர்னு 2000 பேர் இருக்காங்க சப்ஸ்கிரைபர், 2000 பேர் இன்க்ரீஸ் ஆகியிருக்காங்க. எப்படிடா அது அப்படின்னு சொல்லிட்டு போய் அப்புறம் செக் பண்ணாக்கா அந்த லைவ் வீடியோவுக்கு எனக்கு வந்து அப்போது நான் தான் சொன்னேன் இல்லைங்களா, என்னோடய லைவில் ஒருத்தர் 2 பேர் வந்தாலே பெரிய விஷயம்னு. அந்த லைவ் வீடியோவுக்கு மட்டும், லைவுக்கு மட்டும் எனக்கு வியூவர்ஸ் எப்போ வந்துருந்துச்சுன்னா 2000 வியூவர்ஸ் வந்துருந்துச்சு. எனக்கு ஒரே சந்தோஷம், எனக்கு 2000 வந்துருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. லக்குன்னு சொல்லுவாங்க தெரியுங்களா, அது இந்த தான் போல். அப்புறம் என்னாச்சு, அப்படியே இருக்க இருக்க வந்து நாளாக ஒரு 2 நாளில் எனக்கு வந்து ஒரு 5000 சப்ஸ்கிரைபர் அப்படி வர ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த லைவுக்கு மட்டும் வியூவர்ஸ் எவ்வளோ போயிருக்குன்னா 1,15,000 வியூவர்ஸ் போயிருக்கு. கமெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா 2000 அப்படி சம்திங் போயிருக்கு. லைக்குமே வந்து ஒரு 3000 அந்த மாதிரி சம்திங் வந்துச்சு எனக்கு. லாஸ்ட்டாக எதில் வந்து நின்றுச்சுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 7000 சம்திங், 7000 சப்ஸ்கிரைபரில் வந்து அப்படியே ஸ்டாப் ஆகிடுச்சு. இப்படி தான் வந்து எனக்கு சப்ஸ்கிரைபர் வந்து இன்க்ரீஸ் ஆனாங்க. ரொம்ப சந்தோஷம் எனக்கு. ஏன்னா ஒரு ஒன்றுமே தெரியாமல் இந்த லைவ் மீடியாக்குள்ளே வந்துட்டு ஏதோ நானும் எல்லாருக்கும் ஒவ்வொரு எதிர்பார்ப்பு. ஒருத்தர் வந்து ஒரு சிலர் வந்து என்டர்டெயின்மெண்ட்டுக்காக வீடியோஸ் போடுவாங்க, ஒரு சிலர் வந்து மணி ஏர்ன் பண்ணுன்றதுக்காக போடுவாங்க. ஸோ ஒவ்வொருத்தரோட தேவையும் வேறு வேறு மாதிரி இருக்கும் இல்லைங்களா? ஆனால் கண்டிப்பாக நான் இதில் வந்து சரி எதனா ஒரு மணி ஏர்ன் பண்ணால் நம்ம ஃபேமிலிக்கு வந்து ஹெல்ப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து இந்த யூடியூப் வந்து அப்போ கொரோனா டைம் இல்லைங்களா, அப்போ வீட்டில் வெட்டியாக இருப்போம். சரி நாமளும் யூடியூப் போடலாம் அப்படின்னு யூடியூப்பில் வீடியோஸ் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு தான் நான் போட்டேன். அப்புறம் கடவுளோட ஆசீர்வாதத்தால், மக்களோட ஆசீர்வாதத்தாலையும், ஆனால் என்ன ஒன்று நிறைய பேட் கமெண்ட்ஸ் எனக்கு அந்த லைவு வீடியோக்கு மட்டும் பயங்கர பேட் கமெண்ட்ஸ். எனக்கு அப்போல்லாம் அந்த பேட் கமெண்ட்ஸை ரிமூவ் பண்ணவும் தெரியல, ஒன்றும் பண்ண தெரியல. அப்புறம் என் கூட ஒர்க் பண்ணுற டீச்சர்ஸ் கிட்ட கேட்க பார்த்து அவங்க எனக்கு சொல்லிக் கொடுத்தாங்க. ஸோ இப்படி தான் நான் வந்துட்டு யூடியூப்பில் ஒரு 7000 பேர் எனக்கு வந்து சப்ஸ்கிரைபர் வந்தாங்க. இன்னமும் வந்து நானும் முட்டி மோதி போராடிட்டு இருக்கேன், எப்படியாவது வந்து நம்ம மேலே வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் எங்கே முடியல, ஏதாவது ஒரு தடங்கல் ஏதாவது. அது எனக்கு என்னென்னா அது ப்ராப்பராக எடிட் பண்ணி போட தெரியல. ஆப் வச்சு போடலான்னாலும் எனக்கு அது கொஞ்ச நேரத்தில் என்னடா இது என்ன எதனா போயிட்டு ஏதாவது ஏடாகூடமாக பண்ணி விட்டுட்டோம்னாக்கா, கொசு வேறு, ஏடாகூடமாக பண்ணி விட்டுட்டோம்னாக்கா நம்ம யூடியூப்க்கு வந்து எப்படி யூடியூப்க்கு எதனா ப்ராப்ளம் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு அதை பண்ணுறதே இல்லை. அப்புறம் ஒரு 5000 சப்ஸ்கிரைபர் வந்தோடனே எனக்கு மானிட்டேஷன் ஆன் ஆகிடுச்சு. மானிட்டேஷன் ஆன் ஆனோடனே அப்புறம் அப்ளை பண்ண அப்படியே ஒன்று ஒன்றா வந்துட்டு இப்போ வந்து எனக்கு டாலரில் சேவ் ஆகியிருக்கு. இதுதான் நண்பர்களே உண்மையான விஷயம் தான். இப்படி தான் நான் வந்து யூடியூப்பில் வந்து நிறையா வந்து அதுக்கப்புறம் நிறையா யூஸ் பண்ணியிருப்பேன். யாரும் கோச்சிக்காதீங்க. இதை வந்து கொஞ்சம் முன்னாடியே ப்ராக்டிஸ் எடுத்து, இதுதான் எனக்கு இருக்க ப்ராப்ளம். எதையுமே ப்ராக்டிஸ் பண்ணி ப்ராக்டிஸ் எடுத்துலாம் பண்ணுறதில்ல. அப்படியே தனக்கு என்ன வருதோ அந்த டைமில் அப்படியே பண்ணிவிட்டு அப்லோட் பண்ணிட்டு போயிடுறேன் நான். அதுதான் எனக்கு வந்து ப்ராப்ளம். ப்ராப்பராக அதை உட்காந்து ப்ராக்டிஸ் பண்ணி போட்டால் இன்னும் ஓரளவு ரீச் ஆகும்னா என்னன்னு தெரியல. கண்டிப்பாக வந்து விடாமுயற்சியோட இந்த யூடியூப்பில் ஒரு மணி ஏர்ன் பண்ணணும். யார் என்ன வேணால் என்னை கழுவி ஊற்றுங்க, அதை பற்றி எனக்கு பிரச்சனை இல்லை. ஏன்னா தவறான விஷயங்களை பண்ணாமல் எனக்கு தெரிஞ்சதை வச்சு என்னோடய திறமையை வச்சு நான் இதில் முன்னேறணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ நண்பர்களே, உங்களுடைய சப்போர்ட் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன்னா இப்போ அப்போ இருந்து இப்போ வரைக்கும் நிறைய பேர் எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கீங்க. ஒரு சகோதரியாக, ஒரு சகோதரனாக, ஒரு ஃப்ரெண்டாக, ஒரு வெல்விஷனாக நல்லா நிறைய பேர் எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணிகிட்ருக்கீங்க. ஸோ தொடர்ந்து உங்களுடைய ஆதரவும் உங்களுடைய நட்பும் எனக்கு வந்து வேணும்னு சொல்லி வேண்டி கேட்டுக்கிறேன். இது ஒரு ஒரு ஹாப்பியான மூமெண்ட் தான் சொல்லுவேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, நம்பர் 1லேருந்து இன்றைக்கி நான் வந்து ஒரு 9 பாயிண்ட் சம்திங் சப்ஸ்கிரைபர் நான் வச்சுருக்கேன். அது கடவுளோட ஆசீர்வாதத்தாலேயும் உங்களுடைய சப்போர்ட்டாலேயும் மட்டும்தான். அதை நான் சொல்லிக்கிறது ரொம்ப சந்தோஷம்தான் படுறேன். ஏன்னா எப்படி சொல்கிறது, அதை வார்த்தையால் சொல்ல முடியாது. அந்த ஒரு வீடியோ, அந்த ஒரு லைவ் வீடியோவுக்கு அவ்வளோ சப்ஸ்கிரைபர் வந்தாங்க. எனக்கு தலையும் புரியல காலும் புரியல. எங்கள் வீட்டுக்கார்ட்ட சொல்லி சந்தோஷப்படுறேன், எல்லாத்தையுமே சொல்லி சந்தோஷப்பட்டேன் நான். ஆனால் நினச்சி கூட பார்க்கல. கடவுள் வந்து எல்லாருக்கும் உதவி பண்ணுவாங்க, ஏழைங்களோட கடவுள் வந்து எப்போவுமே துணையாக இருப்பார் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மூலிமா நான் வந்து அனலைஸ் பண்ணேன். ஸோ ரொம்ப ஹாப்பி. இந்த வீடியோ உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறது ரொம்ப சந்தோஷம் எனக்கு. எல்லோரும் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். அப்புறம் வேறு என்ன சொல்ல, வேறு ஒன்றும் சொல்லலை. ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் வழக்கம் போல் எப்பவும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். பாய். அடுத்த வீடியோவில் இந்த வீடியோ இந்த சோஷியல் மீடியாவுக்குள்ளே வந்து என்னோடய, அதாவது எப்படி நான் வந்தேன், எப்படி பர்சனலாக நான் நிறைய விஷயங்களை தான் என் ஃபேமிலிக்குள்ளேயோ இல்லை என்னை சுற்றி இருக்கவங்களோ என் ஹஸ்பண்டோ என்ன சொன்னாங்க, இந்த வீடியோ போடுறது, வீடியோ ஃபேஸ் காட்டி போடுறதுக்கு என்ன சொன்னாங்கன்றது நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் பாருங்கள். பாய்.